நமக்குள்ளே ஆயிரம் தேடல்கள் இருக்கும்போது நிறைய முயற்சி பண்றோம். முயற்சி பண்றது தப்பல்ல, முயற்சி பண்ணாமல் இருப்பது தான் தப்பு. ஆனால் என் முயற்சியால் ஒரு காரியம் முடியலன்னு வரும்போது நாங்க ஃபுல் ஸ்டாப் வச்சு ஐயோ சொல்றேன் தெரியுமா? இது தேவ பிள்ளைக்கு அழகு அல்ல. ஆகாருக்கும் நமக்கு என்னங்க வித்தியாசம்? நம்ம ஆகாரின் சந்ததியா? ஆபிரகாமின் சந்ததி தானே. ஆகாரின் மகனுக்கும் மரண விளிம்பு, ஆபிரகாமின் மகனுக்கும் மரண விளிம்பு. ஆகார் சொல்லுகிறாள், என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று. ஆபிரகாம் சொல்லுகிறான், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நம்மை தேவன் ஆகாரின் சந்ததியாக வச்சிருக்கிறார். ஐயோ சொல்ல இல்ல, சிலுவையிலே தந்த மீட்பினாலே தேவன் நம்மை ஆபிரகாமின் சந்ததியாய், ஐயோ சொல்வதற்கல்ல தேவன் நம்மை வைத்திருப்பது, யெகோவா ஈரே சொல்வதற்காக வைத்திருக்கிறார். காரணம், என் வாழ்க்கையிலே என் பார்வையிலே கடினமாய் காணப்படுகிறது அனைத்துமே என் கர்த்தரின் பார்வையிலே.